இந்த அம்மா பேசுறது கேட்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. இவருடைய மகனுடைய உயிர் ஒரு நல்ல விஷயத்துக்கு போயிருந்தா கூட நாம சந்தோஷப்படலாம். ஒரு நாட்டை காப்பாத்துறதுக்காக அவர் உயிர் தியாகம் பண்ணியிருக்காரு, இல்ல இன்னொரு உயிரை காப்பாத்துறதுக்காக அவர் உயிர் தியாகம் பண்ணியிருக்காரு, இல்ல சமூக ஒற்றுமைக்காக அவர் உயிர் தியாகம் பண்ணியிருக்காரு அப்படின்னு நினைச்சா கூட இவர்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நம்மளால ஏத்துக்க முடியும். ஆனா இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களுக்கெல்லாம் போகாத உயிர் விஜய்ங்கிற ஒற்றை மனுஷனுடைய விளம்பர வெறிக்காக போயிருக்கு அப்படிங்கும் பொழுது இதை எந்த விதத்திலையும் நம்மளால நியாயமா பார்க்க முடியல. ஆனா இவங்கள சொல்லி தப்பு இல்ல, இவங்களை இப்படி ஏக்கி பேச வைக்கக்கூடிய அந்த கும்பலை பத்தி யோசிங்க. இவங்க எவ்வளவு மனிதாபிமானம் இல்லாத கூட்டமாக இருந்தா இறந்து போன குடும்பத்தோடைய வல்னரபிலிட்டியை பயன்படுத்தி அரசியல் வியாபாரம் பண்ணுவாங்க. இதற்கு தான் இவங்கள மரண வியாபாரிகள் அப்படின்னு சொல்றோம்.
என்ன நினச்சி அந்த கட்சிக்கு போனானோ, பிறந்ததுலேருந்து என் பையன் அந்த கட்சியாகவே நினச்சேன். பூத்துலேயும் உட்காருவியான், பூத்துலேயும் உட்காருவியான். என் பையன் நினச்சது நிறைவேற வேணும், அதுதான் எங்களுக்கு ஆசை. அவர்
என்ன என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அது தலைவருக்கு வர வேணும்.
யாருங்கம்மா? விஜய்ங்களா?
விஜய் வர வேணும்.
கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியான். எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பையன் இருந்தால் போதும்.
இல்ல, விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
போயிட்டு போகுது.
ஆனா
அதுக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான், அவருக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான்.
சரி.
அவர் முகத்தை பார்த்தாவே போதும். அன்னைக்கு என் வீடியோவில் காமிச்சாரு, எங்களை பாரு பேசுங்கம்மான்னு.
ம்.
எங்களுக்கு பேச வாயே வரல, பேச வாயே வரல, எது கேட்க கூட எங்களுக்கு சிந்தனை வரல.
ம். ம்.
என் பயலாட்டம் இருக்கும் நாங்கள் அழுதுகிட்டு அழுக கூட நாங்கள் எங்களுக்கு வரல. என் மக்களுகளுக்கு என் பையன் ஒரு உதவியாக இருந்தியா.
விஜய் ஆறுதல் சொன்னாரா உங்களுக்கு?
சொன்னார்.
என்ன சொன்னாங்க?
நான் வாரேங்க, என்னை இப்போ என் மேலே வருத்தமானு கேட்டார். எங்களுக்கு வருத்தமெல்லாம் உங்கள் மேலே வருத்தமே கிடையாது, நீங்கள் ஜெயிக்க வேணும், நீங்கள் நல்லா வர வேணும் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
என் சாமி என் சங்கர் கணேசுக்கு அந்த பொன்னர் சங்கர் தங்கா பெரிய அக்காண்டிக்கு பொதுவாக அவர் ஜெயிச்சிருவார், எங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார். என் மக்களுகளுக்கு நான் 5 பிள்ளைங்க, எங்கள் பிள்ளைங்க 5 பிள்ளைங்கன்னா 5 பிள்ளைன்னு நினைக்கிறேன். எங்கள் அக்கா பிள்ளைங்க நாங்கள் தான் வளர்த்தோம். என் பையன் தான் சீர் வரிசை செய்வேன். அதுகளுக்கு என்னால் ஒன்றுனா அவன் தான் போய் நிற்பியான். வேறு வேறு எங்களுக்கு யாருமே கிடையாது. அவன் தான் போய் நிற்பியான். ஆனால் நல்லா சந்தோஷமாக மச்சினனுங்களை பிறந்தவளுகளை நல்லா வச்சிருப்பியான். நம்ம சின்னவருக்கு தலை வலிக்குதுன்னு சொன்னால் உடனே அச்ச நிமிஷமாக அங்கே வந்து பிள்ளைங்க.